உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்குறோம்னா, நில அளவை செய்யும் போது கடைபிடிக்க வேண்டிய வழிமுறைகள், நடைமுறைகள் அடங்கிய குறிப்பாணை, அரசாணை, நீதிமன்ற ஆணை, சுற்றறிக்கை இது போன்ற ஏதாவது ஒரு ஆவணங்கள் இருந்தால் நம்ம தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழே வழங்கும்படி கேட்டிருந்தோம். அதற்கு பதில் வழங்கிய திருவாடானை வட்டாட்சியர் அலுவலக பொது தகவல் அலுவலர் அவர்கள் அந்த அரசாணை நகலை நமக்கு ஒரு இணைப்பு நம்மகிட்ட கொடுத்துருக்காங்க. அந்த இணைப்பில் ஒரு நிலத்தை அளவு செய்ய வேண்டும் என்றால் பின்பற்ற வேண்டிய நடைமுறைகள் என்னென்ன, எத்தனை நாட்களுக்குள் நடைமுறைப்படுத்த வேண்டும், விண்ணப்பம் செய்த நாளிலிருந்து எவ்வளவு நாட்களுக்குள் அந்த நிலத்தினை அளந்து கொடுக்க வேண்டும், நிலத்தை அளந்து கொடுக்கும்போது என்னென்ன வழிமுறைகள் பின்பற்ற வேண்டும், அவர்களுக்கான கட்டுப்பாடுகள் என்னென்ன, அளக்கும்போது என்னென்ன ஆவணங்கள் கொண்டு வர வேண்டும், நில அளவைகர்கள் கொண்டு வர வேண்டிய ஆவணங்கள் என்ன அப்படின்ற ஒரு விரிவான தகவலை தான் நம்ம இங்கே பார்க்க போகிறோம். நிறைய பேர் வந்து நான் அப்ளை பண்ணிட்டேன், முப்பது நாள் ஆச்சு, எனக்கு இன்னும் அவங்க அளந்து கொடுக்கலன்னு சொல்கிற ஒரு பெரிய பிரச்சனை இருக்குது. இன்னொருத்தவங்க எனக்கு தொண்ணூறு நாள் கலந்து போச்சு, எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல, அதுக்கான அரசாணை நகல் இருக்குதான்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அதற்கு அதற்கான அரசாணை நகல் தான் நம்ம தகவல் அறியும் உரிமை சட்டம் மூலமாக வாங்கணும். அந்த நகல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மாண்பை சென்னை உயர்நீதிமன்றத்தின் மதுரை கிளையின் ஆணைப்படி சென்னை அஞ்சு நில அளவை மற்றும் நில வரி திட்ட ஆணையரால் நாக்கா நா ஐந்து இருபது நானூற்றி மூணு ரெண்டாயிரத்தி இருபது நீ ஆ நாள் பதினஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றின் படி அனைத்து மாவட்ட ஆட்சியர்கள், அனைத்து நில அளவை பதிவேடுகள் துறை மண்டல துணை இயக்குநர்கள் மற்றும் உதவி இயக்குநர்களுக்காக அனுப்பப்பட்ட சுற்றறிக்கையின் தமிழாக்கம். நில அளவை செய்யும் போது பின்பற்ற வேண்டிய வழிகாட்டுதல்கள். இந்த சுற்றறிக்கை தயாரிப்பதற்கான மூல காரணம் என்னன்னா, இரண்டாயிரத்தி இருபதில் மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்றம் மதுரை கிளையில் போடப்பட்ட ரிட் பெட்டிஷன் பொதுநல வழக்கு வழக்கு அந்த வழக்கின் மூலமாக உருவாக்கப்பட்டதுதான் இந்த அரசாணை நகல். மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளை வழக்கு எண் W P M D number one three four six five bar ரெண்டாயிரத்தி இருபது மற்றும் W M P M D number double one double two eight bar twenty டுவெண்ட்டியில் நீதிமன்ற உத்தரவு நாள் ஐந்து பத்து ரெண்டாயிரத்தி இருபது. சரிங்களா? இந்த ரெண்டாயிரத்தி இருபதில் சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் தொடரப்பட்ட ரிட் பெட்டிஷன் வழக்கு மூலமாக உருவாக்கப்பட்ட அரசாணை சுற்றறிக்கை. சரிங்களா? ஆங்கிலத்தில் வெளியிடப்பட்டது. அதன் தமிழாக்கம் தான் நமக்கு தகவல் அறியும் உரிமை சட்டம் மூலமாக நம்ம கேட்டப்போ நமக்கு கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா பார்வைன்னு சொல்லி ஒரு நான்கு இனங்களில் கடிதம் கொடுத்துருக்காங்க. இந்த பிடிஎஃப் வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் பிடிஎஃபாக அட்டாச் பண்ணியிருக்கோம். வேணுங்கிறவங்க அதை எடுத்து பயன்பெற்றுக் கொள்ளலாம். இந்த சுற்றறிக்கை வந்து அங்கீகாரம் பண்ணி அனுப்புனது யாருன்னு பார்த்தீங்கன்னா, நில அளவை மற்றும் நிலவரி திட்ட ஆணையருக்காக சென்னையிலிருந்து இந்த சுற்றறிக்கை அனுப்பிச்சிருக்காங்க. இதில் நம்ம முக்கியத்துவம் வாய்ந்த தகவல்களை மட்டும் நம்ம மேற்பார்வை போகிறோம். ஏன்னா பிடிஎஃப் நம்ம இதில் அட்டாச் பண்ணிடுறோம். அது வழிகாட்டுதல்களை உள்ளடக்கிய ஒரு சுற்றறிக்கையை ஒரு மாத காலத்திற்குள் வெளியிடுமாறு தமிழ்நாடு அரசிற்கு உத்தரவிட்டது. இந்த கேஸ் ஹியரிங் பண்ணும்போது ஆர்டர் போடும்போது ஒரு மாதம் கால அவகாசம் கொடுத்து ஒரு மாதத்தில் நில அளவை செய்வதற்கான வழிகாட்டு நெறிமுறைகளை நீங்கள் உருவாக்க வேண்டும் என்று மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளை வந்து ஆர்டர் போட்டிருக்காங்க. அந்த ஆர்டரின் தொடர்பாக சுற்றறிக்கை வெளியிடுவதற்குரிய அவகாசத்தை மூன்று கா மூன்று மாத காலம் நீட்டிக்க கோரும் வேண்டுதல். நீதிமன்றம் வந்து ஒரு மாதத்தில் வழிகாட்டு நெறிமுறைகளை வெளியிடுன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஆனால் ஒரு மாதம் பத்தாது, எங்களுக்கு மூன்று மாத கால அவகாசம் வேண்டும். அப்போ தான் நாங்கள் வந்து கூடுதல் நேரம் இருந்தால் மட்டும்தான் எங்களால் வந்து முழுமையான ஆய்வு செய்து வெளியிட முடியும் அப்படின்னு சொல்லி தமிழக அரசு வந்து மாண்புமிகு உயர்நீதிமன்றம் மதுரை கிளையில் வந்து ஒரு கோரிக்கை வைத்ததால் அவர்களுக்கு இசைந்து மூன்று மாத கால அவகாசம் வந்து நீதிமன்றம் வந்து வழங்கியிருக்கு தமிழ்நாட்டுக்கு, தமிழக அரசுக்கு. அதில் பார்த்தீங்கன்னா இதனை ஏற்றுக்கொண்டு தனது நாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபது நாளிட்ட ஆணையின் மூலம் இவ்வழக்கினை ஜூன் இரண்டாவது வாரத்திற்கு ஒத்திவைத்து மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்றத்தின் மதுரை கிளை உத்தரவிடப்பட்டது. நில அளவை செய்யும் போது கீழ்காணும் வழிகாட்டுதலை தவறாது பின்பற்றுமாறு பார்வை நாலில் காணும் கடிதத்தில் அரசு உத்தரவிட்டுள்ளது. இந்த நாளில் காணும் கடிதம் என்னன்னு பார்த்தீங்கன்னா வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை அரசு கடித எண் இரண்டு ஏழு ஏழு மூணு bar S S bar one one பிராக்கெட்டில் டூ ரெண்டாயிரத்தி இருபது ஐந்து நாலு பத்து மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இல்லை. இந்த அரசாணைக்காக நில அளவை அல்லது மறு நில அளவை செய்வதற்கான கட்டணம் செலுத்தியவுடன் அதனை பெற்றுக்கொண்டதிலிருந்து இயன்றவரை முப்பது நாட்களுக்குள் நில அளவை மேற்கொள்ள வேண்டும். விண்ணப்பங்கள் உரிய காலத்திற்குள் தீர்வு செய்யப்பட செய்யப்பட்டமை குறித்து நிர்ணயிக்கப்பட்ட செய்மானம் ஒவ்வொரு மாதமும் ஈட்டப்பட்டுள்ளதா என்பது குறித்தும் நெருக்கமாக கண்காணிக்கும் பொருட்டு மேல்நிலை அலுவலர்கள் மேலோட்ட கள ஆய்வினையும் விரிவான பணி முன்னேற்ற ஆய்வுகளையும் மேற்கொள்ள வேண்டும். வேண்டுமென்றே தாமதம் செய்தல், பணியில் அக்கறையின்மை மற்றும் நேர்மையின்மை நில அளவர்களிடமோ அல்லது தொடர்புடைய மற்ற அலுவலர்களிடமோ காணப்படின் அவர்கள் மீது தகுந்த ஒழுங்கு நடவடிக்கை தமிழ்நாடு குடிமைப் பணிகள் ஒழுங்கு மற்றும் மேல்முறையீடு விதிகளின் கீழ் மேற்கொள்ளப்பட்டு குற்றச்சாட்டுகள் நிரூபணமானால் தகுந்த தண்டனைகள் வழங்கப்பட வேண்டும். பணியில் சுணக்கங்கள் தொடர்ந்து காணப்படின் தொடர்புடைய அலுவலர்கள் நில அளவர்கள் மீது ஒழுங்கு நடவடிக்கை மேற்கொள்வதுடன் அவர்கள் அவர்களை முக்கியத்துவமற்ற பணியிடத்திற்கு மாறுதல் செய்ய வேண்டும் அப்படின்ற ஒரு கட்டளையும் வந்து இந்த அரசாணையில் வெளியிட்டிருக்காங்க. இதில் முக் அடுத்து ஒரு முக்கியமான இது பார்த்தீங்கன்னா நீதிமன்ற தடையாணை, இடைக்கால ஆணை, இடைக்கால உறுத்து கட்டளை போன்றவை இல்லாத நிலையில் நீதிமன்றத்தில் வழக்கு மட்டுமே உள்ள நிலத்தை நில அளவை மறுநிலவை செய்வதில் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு தடை ஏதும் இல்லை அப்படின்ற ஒரு கண்டிஷனை இதில் போட்டிருக்காங்க. நிறைய பேர் வந்து மனு செஞ்சதுக்கப்புறம் அதில் வந்து நீதிமன்றம் கேஸு வந்து ஏற்கனவே அதில் இருக்குது அந்த ச இடத்துல, அதனால் நாங்கள் அளக்க மாட்டோம்னு சொல்கிறாங்க. ஆனால் அளக்க மாட்டேன்னு சொல்கிறாங்க, இந்த கண்டிஷனுக்கு உட்பட்டால் மட்டுமே அதனை அளக்கலாம். இந்த கண்டிஷனை விட்டு வெளியில் போனுச்சுன்னா அளக்கிறதுல அளக்காமல் இருக்கிறதுல ஏற்றுக்கொள்ளலாம்ன்றதை அந்த அரசாணையிலே குறிப்பிட்டிருக்குது. நில அளவை அல்லது மறு நில அளவை பணிகளை மேற்கொள்வதை புகைப்படம் அல்லது காணொலி எடுத்துக்கொள்வதற்கான செலவினை தொடர்புடைய மனுதாரர் ஏற்றுக்கொள்ளும் பட்சத்தில் புகைப்படம் அல்லது காணொலி தொடர்பான பதிவுகளை உரிய கட்டணத்தினை பெற்றுக்கொண்டு அவர்களுக்கு வழங்க வேண்டும். வீடியோ, ஃபோட்டோ நம்ம ஆளை வச்சு எடுத்தோம்னா அந்த செலவை வந்து நம்மளே ஏற்றுக்கொள்ளணும்ன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆனால் இப்போ வர எல்லாருமே கையில் ஆண்ட்ராய்டு ஃபோன் வச்சுருக்காங்க. இப்போ நம்மளே ஃபோட்டோ வீடியோ நம்ம எடுத்துக்கிறோம். அது அவரிடம் அனுமதி பெற்று நம்மளும் அதை எடுத்துக்கலாம். இதில் வந்து முக்கியமானது பார்த்தீங்கன்னா நம்ம டிபார்ட்மெண்ட்டு பொது ஆவணங்களை சம்பந்தப்பட்ட சொத்து தொடர்புடைய நபர்கள் தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழ் வழங்க கோரும் நிகழ்வில் உரியவாறு சான்றளிக்கப்பட்ட நகல்களை வழங்க வேண்டும். சம்பந்தப்பட்டவர்களுக்கு அவ்வாறு ஆவணங்களை வழங்க இடைக்கால தடை ஏதும் இல்லா இல்லாத பட்சத்தில் வெறுமே தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் ஏதேனும் சில கூறுகளையோ குறிப்பாக பிரிவு எட்டை குறிப்பிட்டோ நகல் வழங்க மறுக்கக்கூடாது. மேலும் அவ்வாறு வழங்கப்படும் ஆவணங்களில் சம்பந்தப்பட்ட வழங்கும் அதிகாரியின் பெயர், பதவி மற்றும் பணி எண் போன்றவற்றை குறிப்பிட்டு சான்றளிக்க வேண்டும் அப்படின்ற முக்கியமான ஒரு குறிப்பையும் இதில் சொல்லியிருக்காங்க. ஆணை பிறப்பிக்கப்பட்ட ஆறு மாத காலத்திற்குள் நில அளவை செய்ய விண்ணப்பம் செய்யும் போது அந்த விண்ணப்பத்திற்கான கட்டணத்தை அதே இணையதளத்தில் செலுத்தும் வகையில் அந்த இணையதளத்தில் மாறுதல் செய்ய வேண்டும். நெஃப்ட், ஆர்டிஜிஎஸ் ஆகியவற்றை இணையதளத்தில் ஏற்படுத்த வேண்டும் சொல்லி ஆணை பிறப்பிச்சிருக்காங்க. அதன்படி இப்போ நம்ம ஆன்லைன்லேயே நம்ம அந்த கட்டணத்தை செலுத்திக்கிட்டு இருக்கிறோம். இதுக்கப்புறம் தான் இன்னொரு முக்கியமான இன்னொரு நம்ம டிபார்ட்மெண்ட் வருது. லஞ்சம் கோருவதாக மனுதாரர் எவரேனும் புகார் அளிக்கும் பட்சத்தில் தேவைப்படும் இனங்களில் விரிவான விசாரணை மேற்கொள்வதுடன் தேவைப்படும் லஞ்ச ஒழிப்புத்துறையின் மூலம் விசாரணையும் மேற்கொள்ளலாம். நில அளவைக்கு கட்டணம் செலுத்தப்பட்டு அதற்கான ரசீது வழங்கப்படும் போது நீதிமன்றத்தால் வழங்கப்பட்டுள்ள மேற்குறிப்பிட்ட வழிகாட்டுதலிலே ஒவ்வொரு குடிமகனும் அவரது உரிமைகளையும் கடமைகளையும் அறிந்து கொள்ளும் பொருட்டு வழங்க வேண்டும். நில அளவை செய்வதற்கு குறிக்கப்பட்ட தேதி மற்றும் நேரத்தினை தெரிவிக்கும் அறிவிப்பு விரைவு அஞ்சல் அல்லது பதிவு தபாலில் மட்டுமே இத்துறையால் அனுப்பப்பட வேண்டும் அப்படின்ற ஒரு குறிப்பையும் இதில் சொல்லியிருக்காங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ நடைமுறையில் இருக்கக்கூடிய ஆட்டோமேட்டிக் பட்டா டிரான்ஸ்ஃபர் அந்த இதை பற்றியும் இதிலே நம்ம குறிப்பிட்டிருக்காங்க இந்த அரசாணையிலே.
நில அளவை மற்றும் நிலவரி திட்ட ஆணையரகம் சென்னை தேசிய தகவலியல் மையத்தின் ஒத்துழைப்புடன் ஆறு மாத காலத்திற்குள் இணையவழி பட்டா மாறுதல் முறை போன்று இணையவழி பணித்தொடரில் புல எல்லை புல எல்லை மனுக்கள் மீது நடவடிக்கை மேற்கொள்ளும் வகையிலான மென்பொருளை உருவாக்கி நடைமுறைப்படுத்த வேண்டும். மனுதாரர்களின் விண்ணப்ப எண்ணை குறிப்பிட்டு இணையவழியில் புல எல்லை பதிவேடு மற்றும் மனுவின் தற்போதைய நிலை குறித்து தெரிந்து கொள்ளும் வகையிலான வசதி ஏற்படுத்த வேண்டும் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. நம்ம ஆன்லைனில் விண்ணப்பம் பண்ணதுக்கப்புறம் இந்த விண்ணப்பம் இப்பொழுது யாரிடம் பட்டியலில் இருக்குது, காத்திருப்பு பட்டியல் இருக்குதா இல்லை எந்த அதிகாரிகிட்ட இருக்குன்றதை நம்மளே தமிழ் நிலம் அப்படின்ற ஒரு மொபைல் ஆப் மூலமாக நம்மளே செக் பண்ணி பார்க்கலாம் விண்ணப்பம் என்ன போட்டு. இதில் பார்த்தீங்கன்னா முப்பது நாட்களுக்குள் அப்படின்றத நம்ம இங்கே குறிப்பிட்டு சொல்லியிருக்காங்க. விண்ணப்பம் செய்த முப்பது நாட்களுக்குள் நில அளவை மற்றும் மறுநிலவை செய்வதற்கான கட்டணம் செலுத்தியவுடன் அதனை பெற்றுக்கொண்டதிலிருந்து இயன்றவரை முப்பது நாட்களுக்குள் நில அளவை மேற்கொள்ள வேண்டும் அப்படின்றத இந்த கடிதத்தில் சொல்லியிருக்காங்க. ஆனால் இதே கடிதத்தை திருத்தம் செய்து சென்னை நில அளவை மற்றும் நிலவரி திட்ட ஆணையரின் கடிதம் நாக்கா ஐ நாக்கா நா ஐந்து இருபது நாற்பது மூணு பார் இருபது இருபது நில அளவை நாள் பதினஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றின் படி வெளியிடப்பட்ட திருத்தம். இந்த திருத்தம் நில அளவை செய்வதற்கான திருத்தத்தில் என்ன சொல்றாங்கன்னா, சென்னை ஐந்து நில அளவை மற்றும் நிலவரி திட்ட ஆணையரின் சுற்றறிக்கை சுற்றறிக்கை எண் குறிப்பிட்டு நில அளவை நாள் பதினஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி ஒன்றின் படி நில அளவை செய்வது தொடர்பான பணியில் வழங்கப்பட்டுள்ள சில வழிகாட்டுதலில் கைட்லைன்ஸ் பத்து ரெண்டு ஐயில் பின்வருமாறு திருத்தம் வழங்கப்படுகிறது. நில அளவை அல்லது மறுநில அளவை செய்வதற்கான கட்டணம் செலுத்தியவுடன் அதனை பெற்றுக்கொண்டதிலிருந்து இயன்றவரை முப்பது நாட்களுக்குள் நில அளவை பெற்றுக்கொள்ள நில அளவை மேற்கொள்ள வேண்டும் என்பதை இனி தொண்ணூறு நாட்களுக்குள் நில அளவை மேற்கொள்ள வேண்டும் என்று திருத்தி வாசிக்கவும் அப்படின்ற ஒரு திருத்தத்தை வந்து இந்த ஆணையில மேற்கொண்டிருக்காங்க. இந்த திருத்தத்தை செய்தது பார்த்தீங்கன்னா நில அளவை மற்றும் நிலவரி திட்ட ஆணையருக்காக அவர் தான் செஞ்சிருக்காங்க. முப்பது நாள் வந்து இதுக்கு முன்னாடி இருந்தது, அதை வந்து இப்போ தொண்ணூறு நாளாக திருத்தம் செய்து விண்ணப்பம் செய்த நாளிலிருந்து தொண்ணூறு நாட்களுக்குள் நிலத்தை அளந்து கொடுக்க வேண்டும். அவ்வாறு அளந்து கொடுக்காத சம்பந்தப்பட்ட நில அளவை துறையின் மீது உரிய நடவடிக்கை எடுக்கலாம், ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கலாம்ன்றத அதே அரசாணையில் கொடுத்துருக்காங்க. இந்த அரசாணையோட பிடிஎஃப் நம்ம டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும், நீங்கள் கண்டிப்பாக பயன்படுத்திக்கலாம். நன்றி.